அக்டோபர் இரண்டு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விடுதலை இரண்டு விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
வேணாம் சார், வேணாம் சார், விட்டுருங்க சார். நான் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன் சார். சார் விட்டுருங்க சார். சார் வேணாம் சார்.
டேய், ஒரு தடவை தப்பு செஞ்சவன் திரும்ப திரும்ப தப்பு செஞ்சுக்கிட்டே தான்டா இருப்பான். அதுவும் மன்னிச்சு விட்டோம்னா தப்ப செஞ்சுட்டு மாட்டினா மன்னிப்பு கேட்டு தப்பிச்சிடலான்னு தைரியம் வந்துரும்டா. அதனால நான் யாரையும் மன்னிக்கிறதில்ல.
சார்
அவங்க செஞ்ச பாவத்துக்கு நான் விமோச்சனம் கொடுத்து தான் எனக்கு பழக்கம்.
சார் வேணாம் சார், என்னை கொன்னுடாதீங்க சார். என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு சார். Please sir.
அதை நீ தப்பு செய்யறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்டா. இப்ப யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல.
வேணாம் சார், விட்டுருங்க சார். வேணாம் சார். சார் என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க சார். Please sir. Sir என்னை விட்டுருங்க சார். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் சார். சார்
தப்புக்கு பிராயச்சித்தம் உன்னோட உயிர் மட்டும்தான்டா. அதனால நீ செத்து போடா.
சார் சார் வேணாம் சார், என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க சார். நான் இனி எந்த தப்பு பண்ண மாட்டேன் சார். சார்
டேய், உன்ன மாதிரி இன்னொருத்தன் தப்பு செய்யாம இருக்கணும்னா நீ உயிரை விட்டுதான்டா ஆகணும்.
சார் ஐயோ சார் வேணாம் சார்.
என்னடா அவளை தூக்கிட்டீங்களா?
இல்ல சார், அவ தப்பிச்சிட்டா.
தப்பிச்சிட்டாளா? டேய், என்னடா சொல்ற?
ஆமா சார், அவ தப்பிச்சு போய் ரெண்டு மாசம் ஆயிடுச்சா சார்.
டேய், அவ எனக்கு வேணும். இந்த உலகத்துல அவ எந்த மூலையில இருந்தாலும் அவ எனக்கு வேணும்டா.
நாங்க எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்துடுறோம் சார்.
டேய், யார் அவளுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அவங்களையும் சேர்த்து தூக்கிட்டு வாங்கடா. இவ்வளவு காலம் கழிச்சு அவளை தேடி கண்டுபிடிச்சு இப்படி கோட்டை விட்டுட்டீங்களாடா. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவ என் முன்னாடி வந்து நிக்கணும். அவ இல்லாம இங்க வந்து நிக்காதீங்கடா. அப்புறம் உங்க உயிர் உங்களோடது இல்ல.
சார்
டேய், இவனை டிஸ்போஸ் பண்ணிட்டு கண்ணை கொண்டா.
சார் சார் வேணாம் சார், விட்டு சொல்லுங்க சார். சார்.
ருத்ரா, நீ எங்கடி இருக்க? எங்கடி இருக்க? எங்கடி இருக்க?